அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கான கேள்வி என்னன்னா, நல்ல விஷயம் என்று தெரிந்து ஒருவர் ஃபாலோ செய்கிறேங்கிறாரு. நான் இதை நான் ஃபாலோ பண்ணுறேன், இன்னைக்கு விரதம் இருக்கிறேன், இல்லை நான் இன்னைக்கு வந்து தண்ணி அடிக்காமல் இருக்கிறேன், இன்னைக்கு நான் பொய் சொல்லாமல் இருக்கிறேன் அப்படின்ட்டு வந்து முடிவு பண்ணுறாங்க நம்மகிட்ட சொல்லிட்டு. ஸோ நமக்கு நெருங்கியவர்கள், நண்பர்கள், உறவுகள். ஆனால் அதை வந்து அவங்க சொல்லிட்டு அவங்களே அதை வந்து பாதியில் விடுற மாதிரி வரும்போது நான் அதை தடுத்து அவர்களை ஏமாற்றியோ ஃபோர்ஸ் பண்ணியோ ஏதோ ஒன்று செய்து அவர்களை நான் வந்து கொண்டு செல்வது சரியா? இல்லை அவங்க சொல்லிட்டாங்க ஓகே இரு அப்படின்னு சொல்லிட்டு பிளஸ் பண்ணிட்டு அவங்க அதை மீறுறாங்கன்னா அதை கண்டுகொள்ளாமல் இருப்பது சரியா அப்படிங்கிறதான் கேள்வி. ஸோ அந்த கேள்வி வந்து ஏன் வருது அப்படின்னு புரியுது. இப்போ உதாரணத்துக்கு திருப்பாணாழ்வார் என்ன பண்ணாருன்னா, தான் கோயில் கட்டுவதற்காக கொள்ளையடித்தார். இறைவனே வர்றான், நகையை தரமாட்டேன் அப்படின்னு சொன்னால் விரலை வெட்டி எடுக்கிற அளவுக்கு ஒரு ஃபோர்ஸை கொடுக்குறான். அப்போ அங்கே வந்து ஃபோர்ஸ் பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி வருது. இங்கே கண்ணன் என்னடானா தர்மன் சூதாடி கொண்டு இருக்கும்போது வாசப்படியிலே நின்னான். ஆனால் அங்கே வந்து கண்ணை வந்து கண்டுக்கல, ஏன்னா அவன் கூப்பிடல. அப்புறம் நமக்கு வந்து அவனாக முடிவு பண்ணி அவனாக ஒன்று பண்ணிகிட்ருக்கான், அதில் நான் ஏன் தலையிடணும் அப்படின்ட்டு கண்ணன் கம்முன்னு இருந்துக்கிட்டான். இங்கே திரௌபதி திரௌபதி கூப்பிட்ட பின்னும் வரலை, சரணடைந்த பிறகுதான் அந்த சேலையை கொடுப்பதற்கு வருகின்றான். அங்கே பார்த்தா அர்ஜுனன் வந்து பீஷ்மரை கொல்வதற்கு தயங்குகின்றான். ஆனால் அங்கே ஒரு ஃபோர்ஸை கொடுக்குறான், நீ கொல்றியா இல்லை நான் இறங்கி, அப்போ அவனுடைய சைக்காலஜிக்கலாக அட்டாக் பண்ணுறான், இல்லை நான் இறங்கி அவளை கொன்னவா அப்படின்னு சொல்லிட்டு அவனை சைக்காலஜிக்கலாக மிரட்டி அவரை கொல்வதற்கு உண்டான ஒரு செயலை அங்கே செய்கின்றான். இது என்னடா பெரிய வம்பா இருக்கு, ஒரு இடத்துல கண்டுக்கிறாம இருக்கிறான், ஒரு இடத்துல கூப்பிட்டாலும் வரல, சரணடைஞ்சாதான் வர்றான், ஒரு இடத்துல ஃபோர்ஸ் பண்ணுறான் அப்படின்னு பார்க்கும்போது, அப்போ நான் ஃபோர்ஸ் செய்வதா கண்டுகொள்ளாமல் இருப்பதா அப்படிங்கிறது எதை வைத்து வருகிறது அப்படின்னு தான் இங்கே கேள்வி. ஸோ கேள்வியில் மறுபடியும் பார்த்தோம்னா திருப்பாணாழ்வார் வந்து அந்த ஒரு லாஜிக், ரெண்டு லாஜிக் தான். திருப்பாணாழ்வார் ஃபோர்ஸ் பண்ணாருன்னா அவர் வந்து தர்மம், கோயிலை கட்டணும், அது தர்மம் அப்படின்னு ஃபீல் பண்ணிட்டாரு. அங்கே சுயநலம் துளி கூட இல்லை. ஸோ தர்மத்துக்காக சுயநலம் இல்லாமல் ஒரு பொதுநலனுக்காக ஃபோர்ஸ் பண்ணி தான் ஆகணும். இது ரொம்ப சிம்பிள் புரிஞ்சுக்கிறது. நான் வந்து டிராஃபிக் கான்ஸ்டபிளாக இருக்கிறேன், ஹெல்மெட் போடாமல் வந்தால் அப்புறம் நான் வந்து ஃபோர்ஸ் பண்ணாமையே இருக்க முடியும்? நான் போலீஸ்காரனாக இருக்கிறேன், சட்டம் ஒழுங்கை காப்பாற்றுவதில் நான் ஃபோர்ஸ் பண்ணாமல் எப்படி இருக்க முடியும்? ஸோ நான் இரும்பு இரும்பு கரம் கொண்டு கூட ஒடுக்கி அப்படின்னு வரும்போது அங்கே வந்து ஃபோர்ஸ் பண்ணணும், அதுதான் ரோல். ஏன்னா அங்கே ரோல் இருக்குது. ஏன்னா இங்கே இன்ட்ரெஸ்ட்டு என்னுடைய செல்ஃப் இன்ட்ரெஸ்ட்டு கிடையாது, பப்ளிக் இன்ட்ரெஸ்ட். அவனுடைய இன்ட்ரெஸ்ட்டும் இல்லை, என்னுடைய செல்ஃப் இன்ட்ரெஸ்ட்டும் இல்லை, திருநுடைய செல்ஃப் இன்ட்ரெஸ்ட்டும் கிடையாது, என்னுடைய செல்ஃப் இன்ட்ரெஸ்ட்டும் கிடையாது. செல்ஃப்னா அவன் சுயநலம் கிடையாது, என்னுடைய சுயநலம் கிடையாது, பொது நலன், உலகச் சேமை, தர்மம். எதா எதா அந்த தர்மத்தை நிலைகாட்ட எல்லாத்தையும் கொல்லுவேங்கிறாரு. கொல்றது என்ன, ஃபோர்ஸ் பண்ணி தானே கொல்ல முடியும். துரியோதனனுக்கு ஃபோர்ஸ் பண்ணி தானே வந்து அவங்க அம்மாவை பார்க்கும்போது வாலண்டரியாக அறிவுரையை அறிவுரையை சொல்கிறான். டே அம்மா முன்னாடி எப்படி நிர்வாணம் அனுப்பேன்ட்டு கேட்காமையே சொல்கிறான் அறிவுரையை. ஸோ அந்த மாதிரி அவன் வந்து ஒரு ஃபோர்ஸில் தான் இருக்கிறான். ஸோ அர்ஜுனனை ஃபோர்ஸ் பண்ணுறான். ஏன்னா அங்கே தர்மம் நிலைக்கணும். அர்ஜுனனும் நலனுக்காக, தன்னுடைய நலனுக்காக அல்ல, தர்மம் நிலைக்கணும், அதுக்கு ஒரு ஃபோர்ஸ் பண்ணுறான். இங்கே தர்மன் கூப்பிடும்போது வரல, ஏன்னா அங்கே அவன் நலன் காக்கப்படும், தர்மனை காக்க வேண்டும். அங்கே பொது நலன் சுயநலம் அங்கே ஒன்றும் மேட்ரு கிடையாது. அவன் தன்னை இழக்கிறான், அவன் அடிக்ஷன் ஆகி தன்னை கஷ்டப்படுத்திட்டு இருக்கான். அப்போ இங்கே போய் தன் அவங்களுடைய சுயநலத்தை காப்பதற்காக அப்படின்னு வரும்போது ஃபோர்ஸ் பண்ணலை. அது எப்போ ஃபோர்ஸ் பண்ணுறான் அப்படின்னா சரணடையும் போது ஃபோர்ஸ் பண்ணுறான். இந்த இப்போ அர்ஜுனனை ஃபோர்ஸ் பண்ணும்போது கூட அர்ஜுனன் தன்னை சரணடைந்து விட்டான் அப்படிங்கும்போது அவன் இஷ்டத்துக்கு விடலை. அர்ஜுனன் சரணடைந்த பிறகு அவனை திட்டுறான், என்னடா அலி மாதிரி பேசுற, அறிவில்லாமல் பேசுற, எந்திரிச்சு வா, போரை போடு, என்னை சரணடைந்து போரை போடு அப்படின்ட்டு வேகமாக, அழுத்தமாக, திருத்தமாக அங்கே வந்து ஒரு இன்ஸ்ட்ரக்ஷன் தரப்படுகிறது. யாருக்கு அப்படின்னா சரணடைந்தவன். அப்போ சரணடைந்தவன் வந்து தவறு செய்யும்போது அங்கே வந்து நம்ம ஒரு ஃபோர்ஸ் கொடுக்கறதுல தப்பில்லை. அதில் அவர்கள் சரணடைந்து விட்டார்களா இல்லையா அப்படிங்கிறத எப்படி தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னா, நம்ம ஒரு ஃபோர்ஸ் கொடுக்கும்போது அவர்கள் அதை சந்தோஷமாக எடுத்துக்கொண்டால் ஏதோ ஓரளவுக்கு சரணடைந்து விட்டார்கள் என்று எடுத்துக்கொள்ளலாம். நம்முடைய ஃபோர்ஸையே வந்து ஐயோ தெரியாத்தனமாக ஒத்து தொலைச்சிட்டோம், இதையே சாக்கா வச்சு நம்மளை கும்மி அடிக்கிறாங்களே, ஓ நம்மளை நம் மீது நம்பிக்கை இல்லையா, ஏன் ஒவ்வொரு தடவையும் இன்ஸ்ட்ரக்ஷன் தந்துட்டே நல்லா போ, கரெக்டாக போய், தப்பாக இருக்கியா போ அப்படின்னு ஒவ்வொரு தடவை இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுக்கும்போது என்ன ஆயிடுதுன்னா, ஓ நம்ம நம்ம மீது நம்பிக்கை இல்லையா, எதுக்கு எடுத்தாலும் இன்ஸ்ட்ரக்ஷனா, நான் அப்படி என்ன தவறாக பண்ணிவிடுவேன் அப்படின்னு ஒரு ஃபீல்டில் வந்து நாம் கொடுக்கின்ற அந்த ஃபோர்ஸ் அவர்களுக்கு கஷ்டமாக ஒரு அன்னீசியாக, ஒரு எரிச்சலை உண்டு பண்ணக்கூடிய சந்தோஷம் இல்லாமல் இருக்கும் பட்சத்தில் அவர்கள் அந்த விஷயத்தில் சரண்டரில் இல்லை அப்படின்னு நம்ம புரிஞ்சு கொண்டு விட்டுற வேண்டிதான். கண்ணன்ட்ட சொல்லிக்கலாம், வேற வழி இல்லை. அதே மாதிரி எனக்கு ரோல் இருக்கிற என் இண்டிபெண்ட்டை பாதிக்கிற அங்கே நான் ஃபோர்ஸ் பண்ணி தான் ஆகணும். ஸோ நல்லா வச்சுக்கோங்க, பப்ளிக் இன்ட்ரெஸ்டில் நான் ஃபோர்ஸ் பண்ணுறேன். ரெண்டாவது தர்மத்தை நிலைநாட்டுவதற்காக ஃபோர்ஸ் பண்ணுறேன், அதான் பப்ளிக் இன்ட்ரெஸ்ட்டு. ரெண்டாவது பாயிண்ட்டு, என்னுடைய செல்ஃப் இன்ட்ரெஸ்ட்லேயே பூரணமாக என் சுதந்திரம் பாதிக்கும். ஒரு சிறு குழந்தை இருக்குது, ரெண்டு வயசு மூணு வயசு நாலு வயசு குழந்தை இருக்குது, அது என் குழந்தை, நான் அதை காக்க வேண்டியதில் இருக்கிறேன்னா அந்த குழந்தை எதை வேணால் சாப்பிடுன்னா அது இஷ்டத்துக்கு விட்டுறேன், அது என்னிடம் சரண்டர் இல்லையே அது இஷ்டத்துக்கு விட்டுறேன் அப்படின்லாம் சொல்ல முடியும். என்னிடம் சரண்டர் இல்லைனாலும் அந்த குழந்தையை நான் ஃபோர்ஸ் பண்ணுறேன். ஏன்னா அந்த குழந்தையின் பாதிப்பு என்னை பாதிக்கும் கிட்டத்தட்ட ஒரு பன்னெண்டு பதினஞ்சு வயசு வரைக்கும். அதுக்கப்புறம் அந்த குழந்தை எடுக்கிற டிசிஷன் குழந்தை மட்டும்தான் பாதிக்கும். அதுக்கு மேலே அது என்னை பாதித்தால் அது வந்து என்னுடைய பற்று சுயநலம் என்று வருகிறது. ஏன்னா அங்கே ரோல் இல்லை, அவன் சுயமாக சிந்திக்க ஆரம்பிச்சிட்டான், அவன் முடிவு பண்றான். அவன் முடிவு பண்ணி சுயமா சிந்திச்சு கொண்டு போகும்போது அப்ப அவன் கண்ணனின் பையனாகி விட்டான். கண்ணன் பார்த்துக்குருவான், கண்ணனிடம் பிரார்த்தனை செய்து அவனுக்காக எல்லோரிடம் பிரார்த்தனை செய்து விட்டுடணும். ஸோ அப்போ எனக்கான ரோல், எனக்கான ஒரு இண்டிபெண்டன்சியை ஃபாலோ பண்ணும்போது நான் ஒரு ஃபோர்ஸ் பண்ணி தான் ஆகணும். இப்போ நான் ஒரு பணம் வச்சுருக்கேன், அந்த அம்மா ஒரு கேட்டுச்சுல ஒரு நாள் கிளாஸில், நான் வீட்டில் பணம் வச்சுருக்கேன், என் என் பொண்ணு வந்து பணத்தை கொடு, இல்லைன்னா அந்த பணத்தை எடுத்துகிட்டு போயிடுறா, நான் தடுப்பதா வேண்டாமா? என் பணத்தை அந்த அம்மா எடுத்துகிட்டு போனால் அதை தடுத்து தான் ஆகணும். ஏன்னா அங்கே என் நலன் பாதிக்குது. என் நலன்னா அந்த சுதந்திரம் பாதிக்குது, அது சுயநலம் இல்லை. அவர்களின் சுயநலத்தால் என்னுடைய அந்த சுதந்திரம், என்னுடைய ஞான வாழ்க்கை பயணம் எனக்கு பாதிக்குதுன்னா அதை வந்து நான் என்னை காத்துக்கொள்வதற்காக நான் ஃபோர்ஸ் தானே கொடுக்கணும், அவரை காப்பாற்றுவதற்காக அல்ல. என்னை அது சுயநலத்தினால் அல்ல, சுயநலத்துக்கும் என்னை காப்பதற்கும் நல்ல வித்தியாசம் புரிஞ்சுக்கோங்க. ஸோ என்ன பார்க்கணும், இது என்னுடைய பணம், நான் அதை வந்து நான் வந்து அங்கே நான் வந்து இருக்கணும்ல, அங்கே ஒரு ஃபோர்ஸ் தானே பண்ணணும். அப்போ நைட்டு வந்து ரிலேட்டிவ் வர்றாங்க, அவங்க வந்து பத்தரை பதினொன்று பதினொன்றரை வரைக்கும் உட்காந்து பேசிகிட்டே இருக்காங்க, நான் என்ன பண்ணுறதுனே தெரியல. அப்போ நானும் உட்காந்து பேசினேன். அப்போ அந்த இடத்துல வந்து இல்லைங்க வேலையெல்லாம் முடிஞ்சிருச்சு, we want to take rest, பரப்பிட்டு நாளைக்கு போயிட்டு வாங்க அப்படின்னு ஒரு ஃபோர்ஸ் கொடுத்து தான் ஆகணும். ஏன்னா நான் ஒரு ஒம்பது மணிக்கு தூங்கினா தான் காலையில் மூணு மணி நாலு மணிக்கு இருந்துச்சு என் சாதனைகளை நான் செய்ய வேண்டும். அப்போ அது என் நலனை கருதி அப்படிங்கும்போது அந்த இடத்துல ஒரு ஃபோர்ஸ் பண்ணணும். அது சுயநலம் அல்ல, நல்லா நான் வச்சுக்கணும். அப்போது அங்கேயும் ஒரு ஃபோர்ஸ் நடக்குது, என் சுதந்திரம் பாதிக்கும் போது, பப்ளிக் இன்ட்ரெஸ்ட்டு நடக்கும்போதும் எனக்கு வந்து இது பண்ணுது. அதே மாதிரி தான் அந்த குழந்தை பாதித்தால் அப்போ ரோல் எனக்கு தான் இருக்குது, அதை காப்பது ரோல். அப்போ அதையும் நான் வந்து பாதிக்கிறேன். அப்படிங்கிறதுனால அந்த நலத்தினால் என்னுடைய ஃப்ரீடம் பாதிக்காமல் இருப்பதற்காக நான் வந்து ஃபோர்ஸ் பண்ணாமல் ஃபோர்ஸ் பண்ணலாம். ஆனால் ஃபோர்ஸ் எங்கே பண்ணக்கூடாது அப்படின்னா, சரண்டர் இல்லாத இடத்தில், நாம் சொல்லும்போதே எரிச்சல் அடைந்து சொல்லிவிட்டானே என்று இருக்கிற இடத்தில், தனக்கே எல்லாம் இருந்து தெரியும் என்று இருக்கின்ற இடத்தில், தான் படும் கஷ்டம் அவனுக்கே புரியாமல் இருக்கும் இடத்தில் நாம் ஃபோர்ஸ் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. இதில் பர்டிகுலராக அவர்களின் நலனை கருதி, அதன் மூலியமாக என்னுடைய சுயநலம் அங்கே இருக்கிறது என்று கருதி, ஒரு லெவலுக்கு போனவனை லெவலுக்கு போனவனை ஒரு பதினஞ்சு வயசு பையன் தப்பு பண்ணால் அது தாய் தந்தரையே பாதிக்காது, அவனை தான் பாதிக்கும், எந்த விதத்துலையும் இவனை பாதிக்காது. ஆனால் பற்று இருந்துச்சா மிகப்பெரிய பாதிப்பை உணர்வான். ஸோ நாங்கள் ரோலே இல்லை, அவன் மெச்சூர்டு ஆயிட்டான். ஸோ அப்போ அந்த மாதிரி வரும்போது நம்ம வேணா அந்த இடத்துல வந்து நம்ம ரோல் இருக்கக்கூடாது என்பதை புரிஞ்சுக்கணும். அவங்க நலனு கருதி நான் பண்ணுறேன் ரோல், பப்ளிக் இன்ட்ரெஸ்ட்டுக்கு தான் பண்ணணும், அவனுடைய நலனுக்காக அப்படின்னு ஒரு பர்டிகுலராக அவன் வந்து நம்மிடம் சரணடையாத போது எப்படி பண்ண முடியும்? அப்போ அவன் சரணடைஞ்சிட்டான், சொன்னால் சந்தோஷப்படுவான், நாளைக்கு thanks சொல்லுவான், சூப்பரும் சொல்லுவான், நீங்கள் கொடுத்த இன்ஸ்ட்ரக்ஷன் விளைவாக என்னால் இதை நடந்து முடித்து காட்டியது மிகவும் சந்தோஷம், இப்படியே என்னை ஃபோர்ஸ் பண்ணுங்க அப்படின்னு சொன்னால் அது ஓகே. இப்போ கூட ஒரு பொண்ணு இருக்கிறா, காலையில் அஞ்சு மணிக்கு அலாரம் அடிக்குது, அஞ்சரைக்கு அலாரம் அடிக்குது, எந்திரிக்கலை, விட்டாச்சு. நான் பாட்டு யோகா பண்ணிட்டு முடிச்சிட்டேன். அப்புறம் அங்கேருந்து இன்ஸ்ட்ரக்ஷன் வருது, அவளை ஏன் தூங்க விட்டேன், அவள் தூங்கிட்டு இருக்காங்க. அப்போ அந்த பொண்ணு சூப்பராக சொல்கிறா, நான் வந்து எந்திரிக்கன்னு தான் நினைக்கிறேன், ஆனால் என்னுடைய தமசிக்கு எந்திரிக்க கூடாது, ஆதலால் ஃபோர்ஸ் பண்ணி என்னை எந்திரிக்க வச்சிருங்க, தூங்க விட்டது எனக்கு சந்தோஷ சங்கடமாக இருக்கிறது, தயவு செய்து ஃபோர்ஸ் பண்ணி என்னை எந்திரிக்க வச்சிருங்க. அப்போ ஃபோர்ஸ் பண்ணால் அங்கே வந்து அவளுக்கு சுகமாக இருக்கிறது, அவள் இயலாமையில் இருக்கிறாள், ஃபோர்ஸ் பண்ணதுனால thanks சொல்றா அப்படின்னா அந்த இடத்துல நமக்கு ரோல் இருக்கு. அப்போ அது சரண்டர்னு வந்துடுது. ஸோ அந்த மாதிரி இடத்துல நம்ம ஃபோர்ஸ் பண்ணலாம். அதுதான் சரண்டரா இல்லையா அப்படிங்கிறது புரிஞ்சுக்கிறது தான் இவ்வளோ நேரம் நான் விளக்கினேன். அவர்கள் சந்தோஷப்படுவார்கள், thanks சொல்லுவார்கள், அந்த நேரத்துக்கு கஷ்டமாக இருந்தாலும் மீண்டும் இதையே செய்யுங்கள் என்று சொல்லுவார்கள். அப்படி சொல்லும்போது அவர்கள் சரண்டரில் இருக்கிறாங்க. ஸோ அதனால் நாம் அவங்களை வந்து ஃபோர்ஸ் பண்ணலாம் அப்படிங்கிறது எடுத்துக்கோங்க. இங்கே இந்த ஃபோர்ஸ் பண்ணும்போது முழுக்க முழுக்க அங்கே விருப்பு வெறுப்பு அகங்காரம் இல்லாமல் பூரண சரண்டரில் கண்ணை எப்படி அர்ஜுனனை ஃபோர்ஸ் செய்தானோ அப்படி அங்கே ஏன் சுயநலம் அவங்க பற்றி எது இல்லாமல் ஒரு ஃபோர்ஸ் நடக்கணும். அது நடக்கக்கூடிய இடம் சரண்டராக இருக்கும் பட்சத்தில் பொதுநலன் கருதி, அது அது தவிர என் நலனுக்காகவும் அவர்களுடைய நலனுக்காகவும் நான் வந்து சும்மா வந்து அவங்க நலனு அப்படிங்கிறதுக்காகவும் ஃபோர்ஸ் பண்ணக்கூடாது அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க. ஸோ ஏதோ ஓரளவுக்கு சொல்லிட்டேன்னு நினைக்கிறேன்.